நீங்கள் இப்போ பார்க்குற பில்டிங் வந்து போரூரில் இருக்கிற சரவணா ஸ்டோருடைய வெளித்தோற்றம். கிட்டத்தட்ட 6-7 மாடி இருக்கும். அங்கே அப்படியே உத்து நோக்கி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், வடிவேல் சொல்கிற மாதிரி பாருங்கள், அங்கே ஒரு தேனி வந்துட்டு ஒரு கூடு கட்டியிருந்துச்சு. அதுதான் தேன் ஆடைம்பாங்கள்ல, தேனி. ஏன்னா ஆச்சரியமாக இருந்துச்சு, ஏன்டா இவ்வளோ உயரத்தில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் இங்கே விசாரிக்கும் போது இது ரொம்ப நாளாக இருக்குது சார் அப்படின்னாங்க. சரி, இது க்ளோஸ்அப்பில் போய் பார்ப்போம் உள்ளே எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக எடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து சரவணா ஸ்டோருக்கு உள்ளே இருந்து அந்த தேனீக்களை நான் பார்க்குறேன். அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு அந்த காட்சி. அவ்வளோ தேனீக்கள் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், தேனீக்கள் வந்துட்டு லைஃப் ஸ்பேன் வந்துட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சம் வீக்ஸ் தான் இருக்கும். நார்மல் தேனீக்கு 7 வாரமோ என்னமோ தான் சம்மரில். அது வந்துட்டு வின்டரில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சில மந்த்ஸ் இருக்கும். ராணி தேனி மட்டும்தான் வந்து 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் இருக்கும். ஆனால் இதை பார்த்து இதை கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, ரொம்ப நாளாக இருக்குது, பல வருடங்களாக இருக்குது. அப்புறம் பல வருடங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு யோசனை. தேனீக்கள் பார்த்திங்கன்னா ஜென்ரலாக காடுகள்லாம் பார்த்தா உயரமான பிளேஸில் தான் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இந்த தேனீக்கள் வந்துட்டு இந்த மாதிரி உயரமான பில்டிங்கில் 6வது மாடியில் அதை செலக்ட் பண்ணி உட்காந்துருக்கு. அது என்ன ஞாபகத்தில் உட்காந்துருக்குன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இதெல்லாம் உண்மையிலேயே ரியல் தேன் இதில் இருக்குன்னு நினைக்கிறேன். இதை வெட்டி எடுத்து யார் சாப்பிட போகிறான்னு தெரியல. சரவணா ஸ்டோர்காரங்க தான் சாப்பிடுவாங்க. அவங்க அதை எப்படி செய்ய போகிறாங்கன்னு தெரியல. ஸோ ராணி தேனி வந்து அதிகமாக வாழுது. நார்மல் தேனி வந்து சில வீக்ஸ் தான் வாழுது வின்டரில், சில மந்த்ஸ் வந்துட்டு சாரி சம்மரில் சில வீக்ஸு, வின்டரில் சம் மந்த்ஸ் வாழ்கிறாங்க. அவ்வளோதான் இந்த தேனீக்களோட வாழ்க்கை. பட் அதற்கு இடையில இவ்வளோ அழகான ஒரு தேன் ஆடையை நமக்கு கட்டி கொடுத்துட்டு போகுது. அந்த தேனை அது யூஸ் பண்ணாது, நம்ம மனிதர்கள் தான் அதை எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருக்குங்கிறத தான் காட்டுறேன். ஸோ விடாமுயற்சிக்கு தேனி மாதிரி வேலை பார்க்கணும்பாங்க, தீயா வேலை பார்க்கணும்பாங்களே, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் அந்த தேனி. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. முடிஞ்சால் நீங்கள் போயிருந்தீங்க போய் பாருங்கள் சரவணா ஸ்டோரில். Thank you.